Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம சேனலில் நேற்று ஈவினிங் வந்து ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுத்துருந்தேன். நம்ம பேட்சோட நேம் வந்து திலகம் பேட்ச்சு. நம்மளோட திலகம் பேட்ச் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் செவன்டீன் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஃபிஃப்டி டேஸ் வரைக்கும் உள்ள பிளானை வந்து நான் நேற்று ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டடி பிளான் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நைட் வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். நம்மளோட டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமோட நேம் வந்து ஒர்க் டிஎன்பிஎஸ்சி. டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டரில் இருக்கும், ஸ்மால் லெட்டரில் ஓஆர்கே டிஎன்பிஎஸ்சி அப்படி வரும். டெலிகிராம் சேனலில் ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் ஆகும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டு details தான். எப்படி நோட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி நோட்ஸ் எடுக்கணும். அதை வந்து நான் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொல்லிடுவேன், இப்படி இப்படி தான் இதை எடுக்கணும் அப்படின்னு, அதுபடி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து நோட்டு ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து நமக்கு தேவையானது இருக்கணும், அப்போ தான் நம்ம ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணி ஓட முடியும். நோட்டு பொறுத்த வரைக்கும் உங்களால் வந்து ஃபஸ்ட்டே எல்லாமே வாங்கிக்க முடியும். நீங்கள் நம்ம சேனல் இல்லை, நீங்கள் எந்த பெரிய அகாடமி போய் படித்தாலும் நீங்கள் இதை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணி ஆகணும். நோட்ஸ் எடுத்து வச்சு நான் நோ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிற நோட்ஸு தான் நமக்கு ரிவிஷனுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணும். அதுதான் நமக்கு பெரிய சொத்து மாதிரி. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தது எனஃபா, அதை வச்சு நான் இப்போ படிக்க முடியுமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா நம்ம இனிமேல் வந்து school book plus out source கிடைக்கிற, அதாவது அதுக்குன்னு வந்து இல் தேவையில்லாத இதையெல்லாம் உள்ளே கொண்டுட்டு வந்து எடுத்துகிட்டு கூடாது. நமக்கு வந்து அந்த டாபிக் ரிலேட்டடாக இது என்னென்ன அவுட் சோர்ஸ் வந்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக நோட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒன்பது நோட்டு டோட்டலாக வந்து ஒரு ஒன்பது நோட்டும் இருபத்தி அஞ்சு ஓஎம்ஆர் ஷீட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட திலகம் batch பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் எனஃப். அதாவது ஒரு நோட்டு வந்து இப்போது ஸ்டார்டிங்கில் அதுவே வந்து நீங்கள் ஒரு நோட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ பாலிட்டி பாலிட்டிக்கெலாம் பெருசாக வந்து நோட் கம்ப்ளீட் ஆகாது, ஒரு நோட்லேயே முடிச்சிடலாம். வேறு ஏதாவது சப்ஜெக்டில் வந்து ஒரு நோட், இப்போ மேக்ஸில் கண்டிப்பாக அடுத்த நோட் போட்டே தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது மேக்ஸ் இப்போ ஒரு நோட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸ் நம் நோட் நம்பர் டூ அப்படி வந்து இன்னொரு நோட் வாங்கிக்கலாம். அது வந்து தேவைங்கிறப்ப வாங்கிக்கலாம், அதுக்கு நான் இப்போ சொல்லலை. இப்போ ஒன்பது நோட்டு கட்டாயம் இப்போ வாங்கி ஆகணும் நீங்கள். ஒன்பது நோட்டு, ஓஎம்ஆர் ஷீட்டு, இருபத்தி அஞ்சு ஷீட்டு. இல்லை என்னால் இப்போ உடனே எடுத்தோன்னா என்னால் ஒன்பது நோட்டு வாங்க முடியாது, எனக்கு அந்தளவுக்கு வீட்டில் பெர்மிஷன் இல்லை அப்படிலாம் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் மூணு நோட் கட்டாயம் வேணுங்க. யூனிட் ஒன் டூ சிக்ஸுக்கு ஒரு நோட் வேணும், இலக்கணம்க்கு ஒரு நோட் வேணும், யூனிட் செவனுக்கு ஒரு நோட் வேணும். யூனிட் ஒன் டூ சிக்ஸுக்கு ஏன் ஒரு நோட்டு, இது எல்லாம் ரெண்டு நோட்டு இருந்தால் பத்தாதா, இலக்கணம்க்கு ஒன்று அதுக்கு ஒன்று அப்படின்னா இப்போலாம் அவுட் சோர்ஸ் நிறைய நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும், பத்தாது. ஒன் டூ சிக்ஸுக்கு ஒரு நோட் செப்பரேட்டாக போட்டுக்கோங்க. இலக்கணம்க்கு ஒரு நோட்டு, யூனிட் செவனுக்கு ஒரு நோட்டு, தமிழுக்கு மொத்தம் மூணு நோட் வேணும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ரெண்டையும் சேர்த்து ஒரு நோட்டில் எழுதிக்கலாம். ஏன்னா ஃபா அதில் நிறைய கதைகள் இருக்குதே அப்படின்னா நம்ம கதையை ஃபுல்லாக நம்ம எடுத்து புதுசாக வந்து நம்ம நோட்ஸ் க்ரியேட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Videos one or two time நீங்கள் நல்லா கேளுங்க. உங்களுக்கு வந்து ஸ்டோரி பேஸ்டாக அதை வந்து மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற இயர்ஸு, முக்கியமான நேம்ஸு, பிளேசஸ்ஸு, ஒரு முக்கியமான நிகழ்வு, அந்த மாதிரி மட்டும்தான் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் நோட்டில் நம்ம எழுதுவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து எனஃப். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு நோட் போட்டுக்கோங்க, எனஃப். அடுத்தது பாலிட்டிக்கு ஒரு நோட்டு கட்டாயம் வேணும், எக்கனாமிக்ஸ்க்கு ஒரு நோட் கட்டாயம் வேணும், சயின்ஸ்க்கு ஒரு நோட் வேணும், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு நோட் வேணும், மேக்ஸுக்கு ஒரு நோட் வேணும். கரண்ட் அஃபேர்ஸில் லாஸ்ட் பேஜில் வந்து இப்போது நம்மளோட திலகம் batch பொறுத்த வரைக்கும் ஃபோர் திலகம் முடிஞ்சோடனே ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுவோம். அந்த ஃபுல் டெஸ்ட் எப்படி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன், வீடியோ பேஸ்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் கொஷினை வாங்கி மொபைலை வச்சுட்டு ஆன்சர் வாங்கி வச்சுட்டு அப்புறம் எழுதிக்கலாம், நாளைக்கு எழுதிக்கலாம், அந்த மாதிரிலாம் வேணாம். வீடியோ பேஸ்டாக இருக்குது அப்படின்னா நான் கொஷின் ரீட் பண்ணி ஆன் ஆப்ஷனும் ரீட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஆப்ஸ் ஆப்ஷன் எது அப்படின்னு சொல்லிட்டு ஓஎம்ஆரில் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அப்படியே போயிட்டு எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து நான் ஆன்சர்ஸ் வந்து ஒன்றுக்கு ஏ இந்த இந்த ஆன்சரு, ரெண்டுக்கு பி, அதெல்லாம் கரெக்டாக நான் சொல்லிவிடுவேன். அப்போ நீங்கள் ஆன்சர் செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எக்ஸாம் எழுதுகிற ஒரு த்ரீ ஹார்ஸ் கூட உங்களுக்கு ரெண்டு தடவை படித்ததுக்கு சமம். ஏன்னா நான் ஒரு டைம் அந்த கொஷினை ரீட் பண்ணுறேன், அதை நீங்கள் ஒரு டைம் கண்ணில் பார்க்குறீங்க, நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு நீங்கள் ரெண்டு டைம் அந்த இரநூறு கொஷினை இரநூறு கொஷினை படித்ததுக்கு சமம். அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு செட்டப் நான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக ஒன்பது நோட்டு வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, இல்லை என்னால் வந்து ஒன்பது நோட்டு வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு க இப்போதைக்கு, அதாவது திலகம் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி டேஸ் பிளான் முடிய வரைக்கும் ஒரு நீங்கள் ஆறு நோட்டு இருந்தால் எனஃப். ஆறு நோட்டுன்னு இப்போ கொஞ்ச நாள், இப்போ ஒரு ஒரு நோட்டு வாங்கிட்டு இன்னும் கொஞ்ச நாள் பத்து நாள் கழிச்சு அந்த மாதிரி வேண்டாம். ஒரு ஆறு நோட்டு டோட்டலாக வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து தமிழுக்கு வந்து ஒரு மூணு நோட்டு தேவைப்படுது. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் தான் நம்ம வந்து ஃபிஃப்டி டேஸ் பிளானில் ஒன் டு ஃபிஃப்டி டேஸ் நம்ம அதை தான் படிக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு நோட் வேணும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு நோட் கட்டாயம் வேணும், மேக்ஸுக்கு ஒரு நோட் கட்டாயம் வேணும். மொத்தமாக வந்து ஆறு நோட்டு. ஓஎம்ஆர் ஷீட் வந்து ஒரு நாலு ஷீட் இருந்தால் எனஃப். ஏன்னா வந்து திலகம் ஃபோர் திலகம் முடிய வரைக்குமே வந்து நம்ம வந்து ஃபோர் திலகம் முடிய வரைக்கும் நம்ம வந்து நாலு ஓஎம்ஆர் ஷீட் வந்து கட்டாயம் தேவைப்படுது. ஓகேங்களா? மூணு திலகம் முடியும் போதே நமக்கு வந்து நாலு ஓஎம்ஆர் ஷீட் இருக்க மாதிரி தேவைப்படுது. ஓகே, ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டேஸ்க்கு ஒரு ஃபோர் ஓஎம்ஆர் ஷீட் இருந்தால் எனஃப். ஓகேங்களா? ஓகே, இப்போது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏன் வந்து பாலிட்டி தானே எல்லாருமே ஸ்டடி பிளானில் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் கொடுக்குறீங்க அப்படின்னா, பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே படிச்சிங்கன்னு வைங்க, அதை கடந்து பாலிட்டியை ஒரு ஷெட்யூலை முடித்து அடுத்த ஷெட்யூல் போகவே முடியாது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் அதை படிச்சிங்கன்னா டெய்லி ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த ஆர்டிகல்ஸ்லாம், இல்லைன்னா வந்து வேஸ்ட்டு. இதுவே நீங்கள் அந்த ஸ்டோரி பேஸ்டாக இருக்கிற ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லாம் படிச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டோரி பேஸ்டாக நீங்கள் மைண்ட் செட் வச்சுட்டு அதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான நமக்கு மெமரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற இதை மட்டும் நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அதை மட்டும் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதை பாலிட்டி அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் முடிச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து பாலிட்டிக் போய்க்கலாம். அடுத்தது பாலிட்டிக் போயிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக எக்கனாமிக்ஸ் போவோம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பிளான் ஃபுல் பிடிஎஃப் வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க நம்ம பேட்சில். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபீஸ் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறத வந்து இந்த மாதிரி நோட்டெல்லாம் போட்டுட்டு என்னோடய பிளான், நான் அந்த பிளான் வந்து ரொம்ப ஒரு ஒன் வீக் மேலே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து என்னோடய வேலைகளெல்லாம் விட்டுட்டு உட்காந்து எடுத்திருக்கேன். அதாவது சிலபஸில் இருக்க ஒரு பாயிண்ட்டு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத விட ஒரு பாயிண்ட்டும் சிலபஸில் இருக்கிற ஒரு பாயிண்ட்டும் மிஸ் ஆகாமல் ஃபுல்லாக கவர் பண்ணணும். அதே சமயத்தில் அவுட் சோர்ஸ் எல்லாமே சேர்த்து எழுதும்போது ஒரு நாளுக்குள்ளே இதை முடிக்க முடியுமா, ஒரு அப்போ வந்து ஒரு டாப்பிக்கை வந்து எத்தனை பார்ட்டாக கொடுத்தா நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல தடவை யோசித்து நான் அந்த பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கேன். அவுட் சோர்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி இவ்வளோ தூரம் ப கொடுத்து நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணி படிக்காட்டி வேணாம், நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி படிக்க வேண்டாம். நான் வந்து உங்களை ஃபீஸ் கேட்கல, நான் ஃபீஸ் பேட்சும் போடலை. எனக்காக ஒரு ப்ராப்பராக இந்த மாதிரி ஒரு நோட் போட்டு நீங்கள் ஒரு ப்ராப்பராக வாட்ச் பண்ணி வீடியோவே க கரெக்டாக ப்ராப்பராக வாட்ச் பண்ணி நோட்ஸ் எடுத்து எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறத ரீச் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காரணும். அதுதான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் வந்து கண்டிப்பாக this year வந்து டாப் டென் ரேங்க்குள்ளே என்னோடய பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் போராடிட்டுருக்கேன். என்னோடய போராட்டத்தில் நீங்களும் கூட வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா படிப்போம் அப்படிங்கிறது தான் என்னோடய டார்கெட்டு. இது வந்து தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
Batch திலகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நான் வச்சுருப்பேன், மெம்பர்ஷிப் வந்து வச்சுருப்பேன். அந்த இதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இதுதான் எனக்கு ஆப்ஷன், நான் வந்து ஃபீஸ் பே பண்ணிடலாம், என்னால் போய் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு டெலகிராமில் வந்து இன்னொன்று ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா, அதாவது நம்மளோட கண்டென்ட்டுக்கு மட்டும் இப்போ கொடுத்து வச்சுருக்க டெலகிராமில் வந்து எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன் இல்லைங்களா, அது வந்து நம்ம இப்போ பேட்சில் மட்டும் வரும். திலகம் batch அப்படின்னா திலகம் பேட்சில் மட்டும் டே ஒன்லேருந்து நம்ம வந்து தொடர்ந்து என்னென்ன பிடிஎஃபா வீடியோவா கண்டென்ட் மட்டும் அதில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தேவையானவங்களை அந்த மாதிரி, அதாவது ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறவங்களை மட்டும் அதில் உள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து இதுதான் எனக்கு இது, நான் திலகம் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அடுத்து இன்னொரு டெலகிராமில் இன்னொரு சேனல் இதுக்கு ரெடி பண்ணுறேன். ஒரு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா வந்து என்னோடய பிளான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுற அளவுக்கு தான் நான் பிளான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அசால்ட்டாக இருக்காதிங்க, ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா படிங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காரணும். நம்ம எத்தனை வருஷத்துக்கு டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டே இருக்கிறது, வேலை பார்க்க போயிடலாம். Okay friends, thank you. Watch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதனால நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி வருது. திரும்ப நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணிட்டேன், ஆனால் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க இன்னும் வீடியோ ரீச் ஆகலை அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறத ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னா, ரிப்ளை பண்ணலைன்னா எனக்கு மட்டும் பண்ணலை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். Thank you friends, watch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.